என்று அண்ணா அறிவித்தார். ஆக நம்முடைய கொள்கையை அன்றைக்கு திரு ராமசாமி படையாச்சியார் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்ட காரணத்தால் அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் அவருக்கு ஆதரவு தந்தது. ஆக அந்த கட்சி பெருவாரியான அளவில வெற்றி பெற்றது. அப்பொழுது அமைச்சராக திரு ராமசாமி படையாச்சியார் அவர்கள் இருந்து பணியாற்றி இருக்கிறார்கள். அதே போலதான் பிறகு பிறகு அதை தொடர்ந்து பார்த்தால் அறிஞர் அண்ணாவோடு தலைவர் கலைஞர் அவர்களோடு அதிகமான அளவிற்கு பாசத்தை நட்பு வைத்திருந்தவர் இந்த மாவட்டத்தில் அமைச்சராக இருந்தவர் தான் ஏஜி ஏஜி என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படக்கூடிய திரு ஏ கோவிந்தசாமி அவர்கள். ஆக அவரும் இருந்து இந்த மாவட்டத்திற்கு பல பணிகளை நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் இங்கே சொல்வதற்கு என்ன காரணம்? இந்த பகுதிக்கும் இந்த தொகுதிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருந்திருக்கிறது. ஆக வரலாற்றுக்குரிய தொடர்பு இருந்திருக்கிறது என்பதை எடுத்து காட்டுவதற்காகத்தான் நான் இங்கே இதை குறிப்பிட்டேன். ஏன் நான் இன்னும் சொல்லுகிறேன், திண்டிவனம் கோபால் கவுண்டரும் சண்முக உடையாரும் ஏ கோவிந்தசாமியும் மிசா துரையும் சிந்தாமணி ஜெயராமனும் மாவீரன் கோபாலும் வானூர் முத்துவேலும் வளர்த்த கழகம் இந்த கழகம். ஆக இந்த கழகத்தை சிலர் விமர்சிக்க தொடங்கி இருக்கிறார்கள். அண்மையில திமுக அழிந்து போகும் என்று யார் சொல்லுகிறார்? அருமைக்குரிய டாக்டர், என்னுடைய அன்புக்குரிய பெரியவர் ஐயா பெரிய ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சொல்லுகிறார்கள். திண்டிவனம் கோபால் கவுண்டரும் ஏ கோவிந்தசாமி வளர்த்திருக்கக்கூடிய இயக்கத்தை யாராலும் தொட்டு கூட பார்க்க முடியாது என்பதுதான் உண்மை. டாக்டர் ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்படி அடிக்கடி சொல்லுவார், அது அவருக்கு வாடிக்கை. அவர் சொல்வதை மக்கள் கேட்பது என்பது வேடிக்கை. அதுதான் இன்றைக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஆக அழிக்க நினைச்சவன் தான் திமுக அழிக்க நினைத்தவன் தான் அழிந்து போயிருக்கிறார்கள் தவிர கழகம் அழிந்ததாக வரலாறு கிடையாது. இது வரலாறு. அத்தோடு நிறுத்தினாலும் பரவாயில்லை, திமுக வன்னியர்களுக்கு என்ன செஞ்சது, கலைஞர் என்ன செஞ்சார் என்று வாய்க்கூசாமல் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து இப்போ பேசிக் கொண்டிருக்கிறார். ராமதாஸ் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அவருடைய தேர்தல் அறிக்கை, அந்த கட்சியின் சார்பில் வெளியிட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கையிலேயே அவர் கேட்ட கேள்விக்கு பதில் இருக்கு. அதை அவர் தயவு செஞ்சு நான் இந்த கூட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்ள விரும்புவது, அவரால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாமக கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை தயவு செஞ்சு ஒரு முறை நீங்க படித்து பாருங்க என்று நான் அவரை கேட்கிறேன். அதில் சொல்லப்பட்டிருக்கு, தமிழ்நாட்டில் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய சமுதாயங்களை தனி பிரிவாக அறிவித்தது அதே மாதிரி அவர்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீட்டை பெற்று தந்தது என்று சொல்லி இருக்கிறார். நான் கேட்கிறேன், இதை சொல்லி இருக்கிறார, இது யாருடைய ஆட்சி நடந்தது? நம்முடைய தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது அவருடைய ஆட்சியில் நடந்தது. அதே போல இன்னொன்று சொல்லுகிறார், நுழைவுத் தேர்வை ரத்து செய்ய வைத்தோம். இது பி எம் கே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தேர்தல் அறிக்கையில் வந்திருக்கு. நுழைவுத் தேர்வை ரத்து செஞ்சது திமுக ஆட்சியில கலைஞர் முதலமைச்சராக இருந்த போது. அதே மாதிரி சமச்சீர் கல்வியை அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லுகிறது. ஆக சமச்சீர் கல்வியை கொண்டு வந்தது யார்? நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில். சொல்வது யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் செய்வது யார், செஞ்சது யார்? சாட்சாத் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் தான்.